ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மின்சாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொள்ளாததால் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூச்சல். அதனால் அவையில் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கூட்டம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஒன்றிய பெருந்தலைவர் உமாதேவி தலைமையிலும் வட்டார வளர்ச்சி அலுவலர் கருணாகரன் முன்னிலையிலும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேளாண் துறை, சுகாதாரத்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். ஆனால் மின்சாரத்துறை அதிகாரிகள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு ஒன்றிய குழு உறுப்பினர் திருப்புனவாசல் ஒன்றிய குழு உறுப்பினர் பாண்டி கூறுகையில், ஏன் இந்த கூட்டத்தில் மின்சாரத்துறை அதிகாரிகள் கலந்து கொள்ளவில்லை என்று கேள்வி எழுப்பினார். பின்னர் அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களும் ஏன் கலந்து கொள்ளவில்லை, ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று கூச்சலிட்டனர். இதை கேட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர், இதற்கு நான் தீர்மானம் எழுதி அவர்கள் ஏன் வரவில்லை என்று மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளிக்கின்றேன் என்று கூறினார். அதன் பிறகு அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களும் சமரசம் அடைந்தனர். நிகழ்ச்சியில் சாலைகள் சம்பந்தமாகவும் குடிநீர் புதிய கட்டிடங்கள் கட்டுதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து விவாதம் நடைபெற்றது. இறுதியில் ஊராட்சி ஒன்றிய அலுவலர் முருகையா அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் சுப்பிரமணியன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த இபிலேருந்து தலைமை பொறியாளர் இருந்தார்ல எஸ்சி, அவர் நம்ம கம்ப்ளைண்ட்டாக எழுதிடுவோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்போ சார் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
இல்லை, இது வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுட்டு அதனால வந்து வாங்கன்னு கொடுத்தாங்க சார். இந்த தடவையாவது வந்து வந்து இதாக
இல்லை சார், இப்போ 6 மாதம் ஆச்சு. இல்லை சார், இபிக்கெலாம் பணம் கட்டினா எவ்வளோ நாளில் இபி அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க? ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? டைம் இருக்கா இல்லையா?
ஃபோன்லேயே அதை அப்புறம் பேசிடுவோம் சார். இருந்தாலும் வந்து அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டாக எழுதிடுவோம் சார்.
நீங்கள் சொல்கிறது.
என்ன சொல்றோம்னா, இந்த இடத்துல சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. இபி வந்து கவர்மெண்ட் செக்டாரா இல்ல பிரைவேட் செக்டாரான்னு இன்னும் எங்களுக்கு புரியல. இல்ல நாங்க எதுவும் தப்பான ஒரு இடத்துல இருக்கோமாங்கிறது எங்களுக்கு தெரியல. ஒரு சின்ன ஃபியூஸ் போனா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, போஸ்ட் கொண்டுட்டு வர்றதுக்கு அமௌண்ட்டு, ஊன்றதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அது எந்த செக்டார்ல இருக்கு, அது கவர்மெண்ட் செக்டாரா பிரைவேட் செக்டாராங்கிறது தெரியாம ஒரு இது போய்கிட்டு இருக்கு. அது இங்கே ஆவடார்ல பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமா இருக்கு. நாங்க கூட கரூர் பக்கம் தான் அப்படின்னு பார்த்தா ஆவடார் அப்படிதான் இருக்கு. அங்க எல்லா ஏரியாவுமே இபியை பொறுத்த வரைக்கும் ஒரு போஸ்ட் மாற்ற முடியல. எதை எடுத்தாலும் நாங்கள் ஆன்லைன்ல இப்பதான் ஏற்றிருக்கோம், எப்பதான் ஏற்றி, எப்போ வந்து ஆன்லைன்ல ஏற்றி எப்போ போஸ்ட் ஏற்றுறதுன்னு தெரியல. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு இதுவாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சின்ன ஃபியூஸ் போட்டால் அது ஃபியூஸ் போனால் அதுக்கு யார் காரணம், எப்படி யார் வந்து மாற்றுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ பிரச்சனை இருக்கு. அது யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? தீர்மானமா வச்சு கவுன்சில் மீட்டிங்ல தான் எடுத்தது அந்த ரோடு. யாருக்கு ஆர்ஆர் ரோடுக்கும் நமக்கு எந்த விதமான
கொடுங்க சார். அதுல இருந்து ஒரு ரோடு காமிங்க.
இல்ல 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 இல்ல
அதுல இருந்து ஒரு ரோடு காமிங்க.
ஒன்றிய செயலாளர் கொடுத்த லிஸ்ட் வந்துட்டு அதுல வந்து மீமிசலுக்கு வந்து அந்த குடியிருப்பு ரோடு கொடுத்தது, ஆலத்தூர் ரோடு கொடுத்தது. இப்ப இந்த லிஸ்ட்ல வந்து வண்ணாங்கோட்டை ரோடும் தாப்பாங்கோட்டை ரோடும் கொடுத்துருக்காங்க. எது எம்ஜிஎன்எஸ்டி வந்துடும். அது
அதுக்கே சேர்மனுக்கு தெரியுமா? அதுக்கே சேர்மனுக்கு தெரியுமா?
ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இருக்குது. உங்கள் அதே மாதிரி நீங்களே இப்போ தான் மேரேஜ் முடிஞ்சு கல்யாணம் பண்ணிருக்கு, வேறு கட்டடம் வேறு மாவட்டமாக இருக்குது. புது கட்டடம் வருமா வராதா? அதுக்கு.